வினாடிக்கு 100 கன அடி நீரை உள்வாங்கும் அதிசய கிணறு. Drone camera, cobra camera, GPS கருவிகளுடன் ஆய்வு. சென்னை ஐஐடி பேராசிரியர்கள் குழு அதிர்ச்சி. கிணற்றுக்கு கீழ் பூமிக்குள் நீரோட்ட கால்வாய்கள் கண்டுபிடிப்பு. வேதி வினையால் துவாரங்கள் உருவாகி பெரிய குகைகளாக மாறிய அதிசயம். Tirunelveli மாவட்டம் திசையன்விளை அருகே உள்ள ஆயன்குளத்தில் அதிசய கிணறு உள்ளது. இந்த இயற்கை அதிசய கிணற்றிற்கு கருமேனியாறு கால்வாய் வழியாக திறக்கப்பட்ட தண்ணீர் வந்து சேர்ந்தது. வினாடிக்கு 100 கன அடி வரை நீரை உள்வாங்கி வருகிறது. இக்கிணறு வெள்ள காலங்களில் பெருமளவு தண்ணீரை உள்வாங்கும் தன்மை கொண்டதால் சுற்றுவட்டார பகுதிகளில் நிலத்தடி நீர்மட்டம் பெருகி விவசாயிகளுக்கு பெரும் பலன் கிடைத்து வருகிறது. கடந்த ஆண்டுகளில் பருவமழை காலங்களில் உபரி நீர் வினாடிக்கு 3000 கன அடி அளவில் இந்த கிணற்றுக்குள் சென்றும் அது நிரம்பாதது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. இந்த அதிசய கிணறு குறித்து ஆராய்ச்சி மேற்கொள்ள Tirunelveli மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்தது. அதன் ஒரு பகுதியாக சென்னை ஐஐடி பேராசிரியர்கள் குழு கடந்த 3 மாதங்களாக drone camera, cobra camera, GPS கருவிகளை பயன்படுத்தி கிணறு மற்றும் சுற்று வட்டாரத்தில் உள்ள 50க்கும் மேற்பட்ட கிணறுகளை ஆய்வு செய்தனர். அதில் சுண்ணாம்பு பாறைகள் அதிகமாக உள்ளதால் மழைநீரில் உள்ள ஆக்சிஜன் அவற்றுடன் வேதிவினை புரிந்து துவாரங்கள் உருவானது கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த துவாரங்கள் நாளடைவில் பெரிய குகைகளாக மாறியுள்ளதும் உறுதி செய்யப்பட்டது. சில கிணறுகளுக்கு கீழே பூமிக்குள் நீரோட்ட கால்வாய்கள் உருவாகி உள்ளதையும் நிபுணர்கள் கண்டறிந்தனர். அதிசய கிணறு வழியாக முன்பு சுமார் 60 கன அடி நீரை உள்வாங்கும் திறன் இருந்தது. தற்போது கருமேனியாறு கால்வாய் மூலம் திறக்கப்பட்ட நீர் 100 கன அடி அளவில் உள்வாங்கி வருவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். டிட்வா புயலின் தாக்கத்தால் கடந்த சில நாட்களாக Tirunelveli மாவட்டம் முழுவதும் கனமழை பெய்து வருவதால் அதிசய கிணற்றுக்கு நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.